தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் பாஜக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட திருப்போரூர் தொகுதி சார்பில் வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிப்பு கூட்டம் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் மோகனராஜா தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் கவர்னரும் தமிழக மாநில தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதற்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்த பிறகு முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களுக்கு இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைய காலகட்டத்தில் பட்ஜெட் ஒரு சிறந்த பட்ஜெட். ஆனால் தமிழகத்திற்கு எதுவும் இல்லைன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகிறது. மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போய் என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது இருந்தா இல்லைன்னா என்னென்ன வேணும்னு கேட்டிருக்கலாம். எல்லாவற்றையுமே அரசியலாக்கி கொண்டிருக்க கூடாது. இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா தாமு மரியாதைக்குரிய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் கூட்டத்தில் ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மாக் தண்ணி கிடைக்குது, கடை மூணுப்புறமும் விற்கப்படுது, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே போய் வக்கீலை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, காவல்துறையோட சப்போர்ட்டில் தான் இதெல்லாம் நடக்குதுன்னு ஒரு ஓப்பனாக ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ முதலில் இதை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும். அதே மாதிரி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நேற்று நேற்று கூட்டத்தில் பேசிய எங்களது மாவட்ட தலைவர், வடசென்னை மாவட்ட தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூட்டத்திலே பேசணும்னு நினச்சேன், ஆனால் மழை வர்ற மாதிரி இருந்தது, பெண்கள் அதிகமாக இருந்தாங்க, அதனால் ரொம்ப சுருக்கமாக முடிக்கணும். கபிலனை கைது செய்திருக்கிறார்கள். ஆக நீங்கள் தான் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுனீங்க. ஒரு கட்சி தலைவருக்கு, ஒரு மாவட்ட தலைவருக்கு ஒரு அரசாங்கம் சரியாக நடைபெறவில்லை என்றால் அதை எதிர்த்து பேசுவதற்கு உரிமை இருக்கிறது. அப்படின்னா உங்க மாவட்ட தலைவரை வச்சு எதிர்த்து பேச சொல்லுங்க. உங்களோட ஆளுங்க பேசாததான் என்னெல்லாம் என்ன பேசுறாங்க, ஆக பேசாதான். ஆக கருத்து சுதந்திரம் எங்கே இருக்கிறது? கருத்து சுதந்திரத்தை பத்தி நீங்க பேசுறீங்க. அதனால நீங்கள் எல்லாம் பயந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் பாஜக மாவட்ட தலைவரை இது மாதிரி கூட்டங்கள் நடத்துவதை தடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு கபிலனை கைது செய்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு அரசாங்கம் என்றிருந்தால் எதிர்கட்சிகளின் கருத்துக்களை கேளுங்கள். நீங்க பாராளுமன்றத்துல எல்லா பொய்யும் போய் சொல்றீங்க, அதை கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாங்க. அதனால மாவட்ட தலைவரை விடுதலை செய்ய வேண்டும். எதிர்கட்சிகளின் குரல் வலை நெரிக்கப்படக்கூடாது. இப்ப இதுல கரண்ட் கட் ஆகல. இந்த பகுதி மக்கள் சொன்னாங்க, எல்லா நேரமும் இங்க கரண்ட் கட் இருக்குன்னு சொன்னாங்க. ஆக நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பதாதையை பிடிச்சு கொண்டு மின்சாரம்னு சொன்னாலே ஷாக் அடிக்குதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு எத்தனை முறை மின் கட்டணத்தை ஏற்றி இருக்கிறீர்கள்? இன்னைக்கு மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் குறிக்கப்படும்னு சொன்னீங்க, ஏன் அதை நிறைவேற்றவில்லை? ஆக எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாமல் விளம்பரத்திற்காகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். இல்ல, இது வந்து அரசியல் கொலைகளும் அதிகம் நடக்குது. இதுல துரதிருஷ்டவசமா என்னன்னா, அண்ணன் ரகுபதி சொல்றாரு, அது வந்து தனிப்பட்ட முறை குறை கொலையாம், தனிப்பட்ட காரணங்களுக்காகவும். அப்ப தனிப்பட்ட காரணங்கள்லாம் கொலை செஞ்சிடலாமா? அப்ப தனிப்பட்ட காரணங்களுக்காக அரசியல் தலைவர்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா? ஆக எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்க வேண்டும். இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியை சார்ந்தவர்களையும் கொலை செய்யறாங்க. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எல்லாரும் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தையே இன்னைக்கு கொலை செய்வோம் என்று மிரட்டல் வருகின்ற ஒரு துணிச்சல் கொலையாளிகளுக்கும் குற்ற பின்னணி உள்ளவர்களுக்கும் இருக்குதுன்னா அது எவ்வளவு துணிச்சல். இன்னைக்கு மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து அந்த குடும்பம் வாடிக்கொண்டு இருக்கும்போது உங்க குடும்பத்தையே கொலை செய்திருவேன், கொலையாளிகளை வந்து கண்டுபிடிக்க, அதனால தான் சிபிஐ வேணும்னு கேட்டோம். சிபிஐ வேணான்னு ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசு நினைக்கிறது? குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக தானே நீங்க சொல்றீங்க. அந்த காப்பாற்றுகின்ற எண்ணம் இருப்பதனால தான் குற்றவாளிகளில் ஒருவர், அவரை சார்ந்தவர்கள் அந்த குடும்பத்தை இன்னைக்கு கொலை செய்திருவோம். அப்ப யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்பது வேதனையான ஒரு விஷயம்.
தேசத்து மக்கள் அனைவரும் இனிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால அந்த அல்வாக்கின்றது எதுக்கு அல்வாக்கின்றாங்க? அல்வாக்கின்றது என்னன்னா, எட்டு ஒன்பது நாள் உள்ள இருக்கணும், வெளியே வரக்கூடாது, பட்ஜெட்டோட ரகசியம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அல்வா கிண்டுவாங்க. ஆனா அந்த அல்வாவையே ராகுல் காந்தி சொல்றாரு, தாழ்த்தப்பட்டவர்கள் இல்ல, பிற்படுத்தப்பட்டவர்கள் இல்ல என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், அல்வா கிண்டுறதுக்கு பழங்குடியின மக்கள் இல்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் இன்று இந்த நாட்டின் ஜனாதிபதியாகவே ஒரு பழங்குடியின தலைவரை நியமித்தது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சி. உங்களின் குறுகிய புத்தி அல்வா கிண்டுறதுக்கு பழங்குடியினை சார்ந்த நண்பர் இல்லையேன்னு சொல்றீங்க. ஆனா நாங்க அல்வா கிண்டுறதுக்கு தேவையில்லை, ஆனா இந்த நாட்டை ஆள்வதற்கு, இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பதற்கு ஒரு பழங்குடியின தலைவர் தேவை என்று நாம் இன்று பழங்குடியின தலைவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறோம். பெண் தலைவர், நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், பெண் தலைவர். அதனால் இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இன்று இந்த நாட்டு மக்கள் நன்றாக பலன் பெற வேண்டும் என்பதற்காக இன்று உங்களுக்கெல்லாம் நல்லதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று ஸ்டாலின் அரசு எந்த நல்ல திட்டமும் கொண்டு வரவில்லை என்பது மட்டுமல்ல, மத்திய அரசின் திட்டங்கள் எல்லாவற்றிற்கும் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறார்கள். தாய்மார்களை நன்றாக சிந்தியுங்கள். உங்களுக்கு இலவச பஸ் பேருந்தை கொடுத்துவிட்டு, ஆனால் உங்கள் வீட்டு குழந்தைகள் வேலை வாய்ப்பை பறிக்கிறார்கள். டெல்லியில உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, கடுமையான மழை, ஒரு மூன்று ஐஏஎஸ் படிக்க வேண்டும் என்று மூன்று குழந்தைகள் பயிற்சிக்கு போயிருக்காங்க. மழை வெள்ளத்தில் மூன்று பேர் உயிரிழக்கிறார்கள். அப்பொழுது டெல்லியை பார்த்து உச்ச நீதிமன்றம் சொல்கிறது, இலவசம் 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 என்று கொண்டு கொடுத்துவிட்டு குழந்தைகளின் எதிர்காலத்தை நீங்கள் குலைக்கிறீர்கள் என்று. அதுதான் தமிழகத்தில் நடந்து வருகிறது. என்னை பொறுத்தமட்டில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நான்கு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. அதில் உங்கள் வீட்டு பிள்ளைகளும் இருக்கிறார்கள். ஒரு கோடி இளைஞர்களுக்கு ஸ்கில் இந்தியா பயிற்சி கொடுக்கப்படுகிறது. உங்கள் குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஸ்டார்ட் அப் இந்தியா என்று தொழில் முனைவராக மாறப் போகிறார்கள். அது உங்கள் வீட்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். அதனால் மக்களே, உங்களிடம் நான் கேட்டுக்கொள்ளலாம், மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார், அதனால் அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி மழை வருவது போல் இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மழை வந்தால் பல பயப்பட மாட்டார்கள். ஏனென்றால் மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும். அதனால் மற்ற கட்சி தொண்டர்கள் என்றால் மழை வந்தால் பயப்படுவார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மழை வந்தால் பயப்பட மாட்டார்கள் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு நாம் எல்லாம் நாம் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லி, அதற்காகத்தான் ஆளுநர் பதவியை விட்டுவிட்டு உங்கள் அக்காவாக திரும்பி வந்திருக்கிறேன் என்பதை சொல்லி, நம் கடுமையான உழைப்பு இந்த மக்களுக்காக, இந்த பாமர மக்களுக்காக என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் என்று நல்லதொரு நிகழ்ச்சி, நல்ல ஏற்பாடுகள். இதுவரைக்கும் காத்திருந்த பொதுமக்களுக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, மழை வர
அவர்களுக்கும் ஜனார்தன் ஏ ஒன்றிய பொதுச்செயலாளர்.
ஒரு பணமும் இருக்காது, எல்லாத்தையும் சுரண்டி கொண்டு போய் ஸ்கூல்ல கட்டியிருப்பாங்க. அடுத்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல இருந்து இன்னொரு குழந்தைய தனியார் பள்ளியில யூகேஜில சேர்த்தாங்க.
வரல. நாங்க பிடி ஆபீஸ்ல வந்து விசாரிச்சா கட்டி முடிச்சு பில்லு பாஸ் ஆயிடுது. அப்புறம் தீ- தீவிரமா அந்த அம்மாக்கு இந்த பாத்ரூம் சாங்ஷன் ஆயிடுது. ஆனா அங்க இருக்க நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் ஒரு நாலு கல்லை உட்காந்து வச்சுட்டு பாத்தீங்கன்னா தாழம்பேடு.